என்னது, மாதம்பட்டி ரங்கராஜ் குக்கு வித் கோமாளியை விட்டு பிரிய போறாரா? என்னங்க சொல்றீங்க? வரிசையா அவர் வாழ்க்கையில ட்விஸ்டா வந்துட்டு இருக்கு. முழுசா தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. Cooku With Comali இதனுடைய எல்லா சீசன்களுமே நம்ம மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்கும். ஏன்னா அதுல இருக்க ஜட்ஜ்ல இருந்து ஆரம்பிச்சு கோமாளியில இருந்து கண்டஸ்டன்ட் எல்லாருமே ஜாலியா வைபா வந்து குக் பண்ணுவாங்க. குக் பண்றதை தாண்டி கவுண்டர் டைலாக், அங்க இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ், இது எல்லாமே நம்ம வீட்டுல கண்டிப்பா சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் விட அவங்க செய்யக்கூடிய டிஷ்ஷஸ்லாம் இப்போ யூடியூப் சேனல்ல நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணியே அதுல வைரல் ஆயிட்டு நிறைய ஏர்ன் பண்ற சேனல்ஸும் இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு குறிப்பிட்ட சீசன் வரைக்குமே வெங்கடேஷ் பட் அவர்கள் இருந்தாங்க, தாமு சார் இருந்தாங்க. அது ஒரு விதமான செம்மையான ஃபன்னா இருந்துச்சு. அப்படியே போக போக வெங்கடேஷ் பட் ரிலீவ் ஆகுறாரு. அதுக்கப்புறம் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய என்ட்ரி. சின்ன பையனா இருக்காரு, பார்க்க ஹேண்ட்ஸமா இருக்காரு, மெஹந்தி சர்க்கஸ் மாதிரி படங்கள்ல எல்லாம் நடிச்சிருக்காரு. துரு துருன்னு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. அதே மாதிரி அவரோட கண்டென்ட் எல்லாமே குக்கிங் ஓரியன்டா இருக்கும். கொஞ்சம் லக்ஸூரியான பீப்புளுக்கு சமைச்சு போடக்கூடியவர். அவருடைய பிராண்டை ப்ராப்பரா வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடிய நபர். இவ்வளோ விஷயம் இருக்கும் பொழுது அவர் ரீசெண்டா போட்டிருக்கக்கூடிய பதிவு எல்லாரையுமே ரொம்ப வருத்தப்பட வைக்குது. ஏன்னா குக்கு வித் கோமாளி என்னை யாருமே ஜட்ஜ் பண்ணாம இருந்தாங்க. அவங்க கூட நான் நானா இருப்பேன், அவங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், இனிமே அவங்களெல்லாம் மிஸ் பண்ண போறேன்னு ரொம்ப ஏக்கமா பதிவு போட்டிருப்பாங்க. என்னடா நடக்குது இங்க அப்படின்ட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு அவரை திட்டிட்டு இருந்தவங்க எல்லாம் இப்ப தயவு செஞ்சு குக்கு வித் கோமாளியை விட்டு போகாதீங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி பதிவுகள்லாம் ஒரு சீசனோட எண்டில் நடக்கலாம். இப்ப சீசன் நல்லா போயிட்டு இருக்கு, ஆரம்ப காலகட்டத்துல தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்படி பதிவு போடுறாங்கன்னா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு யோசிச்சா, ஏற்கனவே அவரை சுத்தி நிறைய கேசஸ் இருக்கனால எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களை நாங்க திட்டணும், ட்ரால் பண்ணோம், கலாச்சோம் எல்லாமே சரி, ஆனா நீங்க ஒரு திறமசாலி, நல்ல ஒரு நடிகரும் கூட, தயவு செஞ்சு கம்பேக் கொடுங்க. பர்சனல் இஷ்யூஸ் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வாங்க. எல்லாருமே தப்பு பண்ணுவாங்க, நீங்களும் தப்பு பண்ணிட்டீங்க. அதை ரியலைஸ் பண்ற மாதிரியான சூழ்நிலையும் உங்களை சுத்தி அமைஞ்சிட்டு இருக்குன்ற மாதிரி பாசிட்டிவான கமெண்ட்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. கர்மா is a பூமராங்னு நெகட்டிவாவும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கண்ணியமான முறையில கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலுடைய அப்டேட்ஸ் எல்லாமே உங்களை வந்தடையும். நன்றி.